கர்ணன் Draupadi இவர்களுக்கிடையில் உண்மையிலேயே ஒரு காதல் கதை இருந்ததா? ஆம் எனில் அது எவ்வாறு சாத்தியமாகும்? Draupadi ஒரு அரசனின் மகளாக பிறந்தவள். அவளின் பிறப்பே மிக சிறந்த வீரனுக்கு மனைவியாக வேண்டும் என்பதற்காகவே துருபதன் அவளை யாகத்தின் மூலம் உருவாக்கினான். கர்ணனோ தேரோட்டியின் மகனாக பிறந்து துரியோதனின் உதவியால் அங்க தேசத்தின் அரசனாக முடிசூடப்பட்டான். திரௌபதியின் சுயம்பரத்தின் பொழுது கர்ணன் எப்பொழுதும் போல துரியோதனுக்கு நண்பனாகவே அங்கு வந்தான். துரியோதனின் ஆசைப்படி சுயம்வரத்தில் வென்று திரௌபதியை துரியோதனுக்கு மணமுடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்திலேயே சுயம்வரத்தில் பங்கேற்றான். ஆனால் திரௌபதியோ அனைவருக்கும் கேட்கும்படி தேரோட்டியின் மகன் என்று கூட கூறாமல் ஒரு தேரோட்டியை திருமணம் செய்ய நான் விரும்பவில்லை என்றே கூறினாள். கர்ணனும் இந்த அவமானத்திற்கு பழிவாங்கவே திரௌபதியை பகடை விளையாட்டில் இழந்த பொழுது துரியோதனன் அவளை தனது தொடையில் வந்து அமரச் சொன்னான். அப்பொழுது கர்ணனும் ஐவருக்கு பத்தினியானவள் ஏன் துரியோதனை ஏற்கக்கூடாதா என்று கேட்டு தனது கோபத்தை தீர்த்து கொண்டான். இப்படி இருக்க இவர்களுக்குள் எப்படி காதல் இருக்க முடியும்? போரை மையமாக கொண்டே Mahabharat எழுதப்பட்டது. அதில் காதல் கதைகள் அதிகம் உருவாக்கப்படவில்லை. பின்னாளில் வந்த பதிப்புகளில் கர்ணன் திரௌபதியை ஒருதலை பட்சமாக காதல் செய்ததாகவும் அதை திரௌபதியும் அறிவாள் எனவும் விவரிக்கப்பட்டுள்ளது. Mahabharat த்தில் கதாபாத்திரங்களையும் அவர்களின் உறவுகளை பற்றியும் கூறும் பொழுது ஒவ்வொருவரும் அவர்களின் மனப்பாங்கிலேயே தொகுத்துள்ளனர். அந்த விதத்தில்தான் இந்த காதல் கதையும். Draupadi கரிய நிறத்தை கொண்ட மிகவும் அழகான பெண்ணாகவே சித்தரிக்கப்பட்டுள்ளாள். அவளை அடைய நினைப்பது அனைவருக்கும் உள்ள ஆசை. ஆனால் அது சாத்தியமன்று. மேலும் நமது இதிகாசத்தில் கணவர்களை மதித்து நடந்த பெண்களில் திரௌபதியும் ஒரு பத்தினி தெய்வமாகவே கருதப்படுகிறாள். சில நாட்டுப்புற கதையாக கர்ணனுக்கும் திரௌபதிக்கும் இடையில் காதல் இருக்க வாய்ப்பு உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் Mahabharat த்தில் கர்ணனும் திரௌபதியும் சந்தித்து கொண்ட தருணங்கள் மிக மிக குறைவானவைகள்தான். ஐவரை மணந்து கொண்டாலும் அனைத்து கணவர்களுக்கும் உண்மையுள்ளவளாகவே நடந்து கொண்டதால் தான் Draupadi இன்றும் நம்மிடையே பேசப்படுகிறாள். ஒரு சில நாடகங்களில் Krishna கர்ணனிடம் துரியோதனனை விட்டு நீ பாண்டவர்களுடன் இணைந்திருந்தால் இன்று உயிருடன் இருந்திருப்பாய் அல்லவா என்கிறார். அதற்கு இறக்கும் தருவாயில் இருந்த கர்ணனோ Draupadi என்னை எப்படி ஏற்றுக்கொள்வாள் என்று கேட்கிறான். அதற்கான அர்த்தம் இந்த குடும்பத்தில் மூத்தவரான என்னை மதித்து நடப்பாளா என்று கேட்பதாக உள்ளது. ஆனால் அதை சிலர் தவறுதலாக என்னையும் கணவனாக ஏற்றுக்கொள்வாளா என்று கர்ணன் கேட்டதாக பரப்பிய கதைகள் உண்டு. மொத்தத்தில் அவர்களின் காதல் கதை பின்னாளில் இணைக்கப்பட்ட ஒன்றே. Draupadi பாண்டவர்களை மட்டுமே மனதார நேசித்தாள்.